நமஸ்காரம். SG Sridharan YouTube நண்பர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வணக்கம். ஜனவரி 7 அபிநய சரஸ்வதி கலை உலகத்தின் சிகரமாய் வழங்கிய திருமதி பி சரோஜாதேவி அவர்களுடைய பிறந்தநாள் ஜனவரி 7. இந்த பிறந்த நாளுக்கு வந்து இப்போ அவங்க நம்மகிட்ட இல்லை, நம்மிட்ட இல்லை இருந்தால் கூட அவங்களுடைய நினைவுகள், மெமரிஸு நம்ம விட்டு என்றைக்குமே போகாது. இப்போ சரோஜாதேவி அவர்களுக்கு வந்து கலைமாமணி, கலையரசி, ராஜஸ்ரீ அவர்கள் ரொம்ப நெருங்கிய தோழி. ரெண்டு பேரும் உயிர் தோழிகள். ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு சகோதரி மேலே பழகி எனக்கு வந்து ராஜஸ்ரீ அவர்கள்ட்ட சொன்னேன், இது மாதிரி சரோஜாதேவியுடைய பர்த்டேக்கு ஏதாவது நீங்கள் வந்து பேசுங்கன்னு. அவங்க சொன்னாங்க, பர்த்டேக்கு எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அவங்க இருந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், அவங்க இல்லை, அதனால் வந்து எனக்கு அவங்களோட மெமரிஸ் எப்பவுமே என்னோடய மனசில் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. வந்து இப்போ நம்ம வந்து சரோஜாதேவி பற்றி ராஜஸ்ரீ வந்து நம்ம சேனலுக்கு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மெமரிஸ் வந்து இந்த நாளில் வந்து அவங்களுடைய மெமரிஸை நான் உங்களுக்கு வந்து அனுப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இரண்டு பேரும் உங்களுக்கு தெரியும் எல்லாம் வந்து எப்போ சரோஜாதேவி மெட்ராஸ்க்கு வந்தாலும் வந்து ராஜஸ்ரீக்கு அவர்களுக்கு ஃபோன் செய்து நான் வந்திருக்கேம்மா, என்னை வந்து நீ பாருன்னுவாங்க. போயிட்டு நானும் அவங்களோட கூட போவேன். எல்லா கோவிலுக்கும் போயிருக்கோம். இப்போ சரோஜாவை பொறுத்தவரையில் ஒரு சிறந்த நடிகை, ரசிகர்கள் மேலே ஒரு ரொம்ப அன்பு வைத்துவார். யார் எப்போ வந்து வெளியில் வந்தால் ஃபோட்டோ எடுத்துக்கணும்னா அலோவ் பண்ணுவாங்க, நல்லா பேசுவாங்க. ஸோ அவங்க மெமரிஸ் நீங்கள் வந்து இப்போ ராஜஸ்ரீ அவங்க பேசியிருக்காங்க, முன்ன பேசியிருக்காங்க அவங்கள பற்றி அவருடைய மெமரிஸ் பார்க்க போகிறோம்.
ரொம்ப நல்லவங்க அங்கே. அவங்க எப்படி என்ன சொல்ல முடியாது. ஒரு வாட்டி என்னாச்சுன்னா, 10 மாத பந்தம் ஆக்ட் பண்ணும்போது அந்த டைமில் தான் கொஞ்சம் சில இதாச்சு, எங்கள் அம்மா செத்து போயிட்டாங்க. அப்போ பாவம் எங்கள் வீட்டுக்கு வந்தாங்க, வந்து ராஜி அழாது அப்படின்னு ரொம்ப சொன்னாங்க. நான் ஃபஸ்ட்டு என்னோடய கல்யாணத்துக்கு சரோஜாதேவி அக்கா வீட்டுக்கு பெங்களூர் போயிருந்தேன், இன்விடேஷன் கொடுக்கறதுக்காக.
ஓ, அது எங்கே பெங்களூர் போயிருந்தீங்க?
பெங்களூரு ஷூட்டிங் ஏதோ ஃபினிஷ் பண்ணிட்டு நான் வந்து கல்யாணத்துக்கு ஹைதராபாத் போனோம்.
ஆ ஆ
சரோஜாதேவி அக்கா வீட்டுக்கு போனேன். அவங்க டிஃபன் கொடுத்து எனக்கு ஒரு புடவை எல்லாம் கொடுத்து, சந்தனம் எல்லாம் கொடுத்துட்டு அந்த இன்விடேஷன் கொடுத்தேன்.
ஆ என்ன அன்பு பாருங்க.
ரொம்ப அவங்க வீட்டுக்கு போய் இது பண்ணேன், ரொம்ப இதுவாக பண்ணாங்க.
உனக்கு கல்யாணம் நடக்கும் போது நான் தான் முதல்ல வந்து நிப்பேன்.
நான் மட்டும் என்ன, உனக்கு கல்யாணம் நடக்கும் போது எங்கிருந்தாலும் எப்படி இருந்தாலும் நான்
ஹைதராபாத்தில் கொஞ்ச நாள் இருந்தேன், வைசாகில் இருந்தேன். அப்புறம் சென்னைக்கு வந்தப்போ 10 இயர்ஸ் யார்கிட்டையும் நான் பேசலை, நான் இருக்கிறது கூட யாருக்கும் தெரியாது. அப்போ வந்து ஒரு நாள் சரோஜாதேவி அக்கா வந்து அவங்க வீட்டில் டிவி பார்த்துக்கிட்டு இருந்தாங்களாம்.
ஒரு ஆஃப் அன் ஹவர் சன் டிவியில் என் சாங் போட்டுக்கிட்டே இருக்காங்களா. ஒரு ஒரு சாங், ஒரு சாங் முடிஞ்ச உடனே சரி ஒரு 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 ஆர்டிஸ்ட்டு ஒரு ஒரு சாங் போடுவாங்க. ஒரு ஆஃப் அன் ஹவராக என்னோடய பாட்டு, அந்த படம் பூவா இது இந்த படம் பூம்புகாரு, அந்த படம் இந்த படம் செல்வ மகள், அது இது போட்டால் அவங்க பார்த்துட்டு என்னடா இத்தனை சாங்ஸ் போடுறாங்க ஏதாவது.
பூவா தெரியாது இது
அப்போ அந்த காலத்தில் ஒரு ஆர்டிஸ்ட்டு ஏதாவது ஆயிட்டா, சத்து போயிட்டா அவங்க படமாக போட்டு காட்டுவாங்களா, எனக்கு தெரியாது.
அப்போ அப்போ தான் போடுவாங்க.
அக்கா பார்த்துட்டு என்ன இவ்வளோ சாங் போடுறாங்க, ராஜிக்கு ஏதாவது ஆச்சா, என்ன இத்தனை சாங் போடுறாங்க அவங்கள பற்றி அப்படின்னு சொல்லிட்டு, ஐயோ எப்படி. அப்போல்லாம் லேண்ட் ஃபோன், செல்ஃபோன்ஸ் கிடையாது. எங்கே இருக்குது ராஜி, ஹைதராபாத்தில் தானே இருக்கணும், எங்கேயோ இருக்காங்கன்னு சொன்னாங்களே, ஆந்திராவில் இருக்காங்கன்னு சொன்னாங்களே, வைசாகில் எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரிஞ்சவங்க மூலியமாக எங்கள் வீட்டுக்கு அனுப்பி, டிரைவர் அனுப்பி, ராஜஸ்ரீ அவங்க வீடு, நம்ம வீடு நோட்டட் எல்லாருக்கும் தெரியும், நம்ம 50 வருஷமாக எங்கே தான் இருக்கோம்.
ஃபோன் பண்ணு.
அதனால் போயிட்டு கேட்டுட்டு வா, அவங்க ஃபோன் நம்பரை எடுத்துகிட்டு வா. அப்போ லேண்ட் நம்பரும் யாரோ வந்து இப்படி சரோஜாதேவி அவங்க வந்து உங்கள் லேண்ட் நம்பர் கேட்குறாங்க கொடுங்க அப்படின்னோடனே, ஆஹா அப்படின்னு கொடுத்தேன். அப்புறம் ஃபோன் பண்ணி, ராஜி என்ன ஆகிட்டியோ என்னமோன்னு பயந்துட்டேன், நல்லா இருக்கியா, எங்கே இருக்கு, ரொம்ப நாள் ஆச்சு உன்னை பார்த்து உனக்கிட்ட பேசி அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அதுக்கப்புறம் அவங்க எப்போ வந்தாலும் ஜிஆர்டியில் தங்குவாங்க, ஃபோன் பண்ணுவாங்க. நான் யார் கூடயும் ஜாஸ்தி பழக மாட்டேன். அப்போ வந்து ஜிஆர்டி தாங்க ஃபோன் பண்ணுவாங்க. அப்போல்லாம் ஹோட்டலுக்கெல்லாம் போய் பழக்கம் இல்லை.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் அக்காக்காக அங்கே போவேன். சரோஜாதேவி அக்கா கிட்ட காலம்பரம் போனேன்னா சாயந்தரம் வரைக்கும் உட்காந்து அந்த கதை இந்த கதை பேசுவோம்.
அப்பா
அப்போ அந்த சரோஜாதேவி அக்கா ரூமுக்கு பத்மினி அம்மா வருவாங்க, ராசலோச்சனா அக்கா வருவாங்க, எல்லாரும் சேர்ந்து அங்கே பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
ஓ பாப்பா
ராசலோச்சனா, பத்மினி, அப்புறம் யாரோ யாரோ ரொம்ப பேர், அவங்களெல்லாம் மீட் பண்ணிவிட்டு அப்போ தான் பண்ணும்போது பத்மினி சொன்னாங்க, என்ன ராஜஸ்ரீ எங்கே இருக்கே அப்படின்னாங்க. என்ன நாங்கள் ரெண்டு பேரும் இருத்துறோம் ஒரு படத்தில் ஆக்ட் பண்ணோம், பத்மினி அக்காவும் நானும்.
ஆ இது வருவோம் இது
ராகினியோட நான் வந்து மலையாள படத்தில் ஆக்ட் பண்ணியிருக்கேன். ராகினி ஐயோ அவங்க ரொம்ப க்ளோஸ் எனக்கு, நான்னா உயிர்.
பண்ணிருக்கீங்களா?
அவங்க பொண்ணு கூட அடிக்கடி நான் ALS Jayanthi அவங்க வீட்டில் பொம்மைக்கொல்லுவில் பார்த்துருக்கேன் நான். அதனால் அப்புறம் சரோஜா தேவி அக்கா வந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்கங்க ரெண்டு விஷயத்தில். என்னன்னா, நான் வந்து யூஎஸ் போயிட்டேன் எங்கள் அக்கா செத்து போனதுக்கப்புறம். யூஎஸ்லேருந்து வந்து நான் சென்னைக்கு வந்துட்டு வைசாக் போக வேண்டியது. அப்போ வந்து நான் எப்போ சென்னைக்கு வந்தால் என்னோடய க்ளோஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சவங்கக்கிட்ட ஃபோனில் பேசுவேன். அப்படி எல்லோரும் 2-3 பேர்கிட்ட பேசினதுக்கப்புறம் சரோஜாதேவி அக்கா ஃபோன் பண்ணேன். என்ன ராஜி நீ எப்போ வந்தே? நான் வந்து அக்கா நாளன்னைக்கு நான் வந்து வைசாக் போகிறேன். அது எப்படி நீ போவே அப்படின்னாங்க. அது என்ன அக்கா? நாளைக்கு 4ஆம் தேதி எம்ஜிஆர் பர்த்டே இருக்குது, நம்ம சைதை துரைசாமி அவர் பண்ணுறாரு, நீ போயிட்டா எப்படி இரு அப்படின்னு. அக்கா அக்கா எனக்கு ஃப்ளைட் டிக்கெட் எல்லாம் புக் பண்ணிட்டாங்க அங்கேருந்தே, நான் போகணும் அக்கா. அங்கே போய் என்ன பண்ண போகிறேன்னா, இல்லை எங்கள் பிரதர் வீட்டில் இருப்பேன்னா. அதுதானே சரி இரு அன்னு ஃபோன் வச்சுட்டாங்க.
ஓ
வச்ச உடனே ஐயோ கோவம் வந்துருச்சு என்னமோ அக்காவுக்கு, என்னடா அப்படின்னு சொல்லிட்டு நான் சும்மா இருந்தேன். உடனே அப்போ நான் எங்கள் சம்மந்தி வீட்டில் இருந்தேன். அப்போ அங்கே வந்துட்டு ஒருத்தர் வந்து, என்னங்க சைதை துரைசாமி அவங்க ஆஃபீஸ்லேருந்து வந்தோம், உங்கள் டிக்கெட்ஸ் கொடுக்குறீங்களான்னு கேட்டேன். என் டிக்கெட் உங்களுக்கு எதுக்கு அப்படின்னு. ஆனோடனே இல்லை இல்லை, சரோஜாதேவி அவங்க வந்து இவங்க டிக்கெட் வந்து வாங்கி சேஞ்ச் பண்ண சொன்னாங்கன்னா, ஐயோ அப்படியான்னு உடனே அந்த டிக்கெட் எடுத்துகிட்டு போயிட்டு அந்த 4th அன்றைக்கி ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் 7th 8th book பண்ணிவிட்டு எனக்கு திருப்பி ரிட்டன் டிக்கெட் கொண்டு வந்து கொடுத்தாங்க. அவங்க ஃபங்க்ஷனுக்கு போனப்போ ஐயோ அக்கா சொன்னேன், அக்கா உங்களால் தான் வந்தேன் அக்கா, நீங்கள் நல்ல காலம் எம்ஜிஆர் ஃபங்க்ஷனுக்கு வர வேண்டிய இது அந்த பாக்கியம் நீங்கள் உங்களால் தான் எனக்கு கிடச்சிது அப்படின்னு சொன்னேன்.
பாக்கியம்,
அப்புறம் சொன்னாங்க, நீ வராமல் எப்படி ஊரில் இருந்து எம்ஜிஆர் நம்ம எம்ஜிஆர் படம் இதுக்கு வர மாட்டியா பர்த்டே அப்படின்னாங்க. அப்புறம் ரொம்ப நாள் ஆயிடுச்சு, ரொம்ப க்ளோஸ், எப்போ வந்தாலும் ஃபோன் பண்ணுவாங்க. நான் அவங்க மீட் பண்ணாமல் இருக்கவே மாட்டேன். அவங்க அண்ணா அவ்வளோ இஷ்டம் எனக்கு, ரொம்ப இஷ்டம் எனக்கு சரோஜாதேவின்னா. என்ன நடை, என்ன கண் அழகு, என்ன அழகு, அவங்கள வர்ணிக்கணும்னா ஒரு இல்லை இல்லை ஒரு சில்பி மாதிரி அந்த ஐயோ அந்த கண், அந்த நடை, அந்த ஃபேஸு ரொம்ப அழகாக இருப்பாங்க.
வார்த்தையே இல்லை. அபிநய சரஸ்வதி. ஆஹா,
நான் சொல்லுவேன், அக்கா உங்கள் படம் எத்தனை வாட்டி பார்த்தாலும் அது இன்னும் பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல் இருக்கணும் தவிர இதாகாது. எந்த படம் வந்தாலும் நான் பார்த்துடுவேன். அதில் ஒரு ஒரு படத்தில் உங்கள் ஆக்டிங் இது ரொம்ப நல்லா இருக்கக்கா அப்படின்னு சொல்லுவேன்.
மானல்லவோ கண்கள் தந்தது, மயிலல்லவோ சாயல் தந்தது, தேனல்லவோ இதழை தந்தது, சிலையல்லவோ அழகை தந்தது.
அதுக்கப்புறமா வந்து ஒரு வாட்டி என்னாச்சுன்னா, இந்த கரோனா வந்த புதுசில் என் பையன் வந்து யூஎஸ்லேருந்து சென்னைக்கு வந்துட்டு இங்கேயே அந்த ஆஃபீஸ் ஒர்க்கு பண்ணணும், ஏன்னா நைட்டு ஒர்க் பண்ணணும். அதுக்கு வந்து அந்த கம்பெனிலேருந்து அவங்க லேப்டாப் அது அவங்க அனுப்பினாங்க சென்னைக்கு. இவர் இப்போல்லாம் பேர் என்னன்னா ஃபஸ்ட் நேம் செகண்ட் நேம் அப்படி வருதா, டிஎன்எஸ் ஸ்ரீனிவாஸ், ஸ்ரீனிவாஸ் டிஎன்எஸ்ன்னு அப்படி வருது இல்லையா?
ஆமாம் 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 ஆமாம். ஆ
அப்படி வரும்போது அங்கே அமெரிக்காவிலேருந்து அவங்க ஃப்ரெண்டு வந்து அனுப்பினார் லேப்டாப் பார்சல் பாக்ஸு. அனுப்பும்போது பெங்களூரில் மாட்டிடுச்சு. இந்த மழையெல்லாம் வந்து பெங்களூரில் ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
ஐயோ, ரெண்டு போயிடுது.
இது பேர் இது இல்லை, இது இது இந்த பேர் மிஸ்டேக் வந்திருக்கு, அதனால் அனுப்ப மாட்டோம் சென்னைக்கு அப்படின்னாங்க.
மழை கொட்டுது ஏர்போர்ட்டெல்லாம். யாரை கேட்குறது, யாரை பெங்களூருக்குன்னா எப்படி நம்ம கான்டாக்ட் பண்ணுறது, எப்படி இது பண்ணுறதுன்னு.
அதான்
ஏன் அப்பப்போ சரோஜாதேவி அக்கா ஃபோன் பண்ணுவாங்கல்ல, ஃபோன் பண்ணும்போது என்ன ராஜி சோகமாக இருக்கேன்னா, இல்லைக்கா பெங்களூரில் இப்படி ஆச்சு என் பையனை வந்து, ஐயோ பாபிக்கு இது பாபி லேப்டாப் மாட்டிடுச்சா, ஐயோ எனக்கு ஒரு வார்த்தை சொல்லலாம் இல்லையா அப்படின்னாங்க. அது உங்ககிட்ட சொன்னால் என்ன பண்ணுவீங்க அக்கா பெங்களூர்லன்னா, பெங்களூரில் எனக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க, உடனே சொல்லு அந்த இதெல்லாம் கொடு, அந்த நம்பரு இதெல்லாம் எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புனாங்க.
வா
அனுப்பின பாருங்கள், அவங்க ஃபோன் பண்ணி யாருங்க பண்ணுவாங்க ஹெல்ப் பண்ணுவாங்க, உடனே எனக்காக அவங்கள எல்லாரும் பிடிச்சி ஃபோன் பண்ணி இது பண்ணி அங்கேருந்து லேப்டாப் வந்து சென்னைக்கு போய் சேரணும்ன்று அவங்க பிடிச்சி எல்லாம் பண்ணி எனக்கு அனுப்பினாங்க பாருங்கள்.
ஆ வா இந்த காலத்தில் பண்ணவே மாட்டாங்க. அப்பா ஐயா
ஆனால் அவங்கக்கிட்ட ஒரு நல்ல குணம், ஹெல்ப் பண்ணுற நேச்சர் இருக்குது.
அறிவு ஹெல்ப் பண்ணி ஹெல்பிங் நேச்சர் ஹெல்பிங்
ஏன்னா எம்ஜிஆர் மாதிரியே அவங்களுடைய ஹெல்பிங் நேச்சர் நிறையா இருக்குங்க. அதனால் அவங்க என்ன ரொம்ப எனக்கு ரொம்ப இஷ்டம் சரோஜாதேவி அக்கான்னா. இன்றைக்கும் எப்போவுமே நான் வந்து அவங்கள ரொம்ப ஓன் சிஸ்டர் மாதிரி தான் நினைக்கிறேன். அப்போ எங்கள் அம்மா செத்து போனப்போ வந்தாங்க. அப்புறம் வந்து நான் அமெரிக்கா போகும்போது எங்கள் அக்கா இதானப்பா வந்துட்டு கவலைப்படாதே, என்ன பண்ணுறது அப்படிலாம் நல்லா புத்திமதி சொல்லுவாங்க. ரொம்ப நல்ல ஆர்டிஸ்ட்டு, நல்ல மனசுள்ளவங்க. அதுதான் நான் சொல்ல முடியும் அவங்கள பற்றி.
மல்லி, ஆனா ஒண்ணு மட்டும் நிச்சயம், என் வாழ்க்கையில உனக்கு நல்லது செய்யற சந்தர்ப்பம் எனக்கு கிடைச்சதுன்னா நிச்சயம் தவற விட மாட்டேன்.
எனக்கு ரொம்ப பிடிச்ச ஆர்டிஸ்ட்டு.
அது மாதிரி ஹெல்ப் பண்ணி ஹெல்ப் ரொம்ப ஹெல்பிங் இது.
ஹெல்பிங் நேச்சர் நிறையா இருக்குது அவங்கக்கிட்ட. என்னமோ எனக்கு நல்லா ஹெல்ப் பண்ணாங்கங்க அவங்க, நிறைய விதத்தில் ஹெல்ப் பண்ணாங்க. அப்புறம் இன்னொன்று சொன்னாங்க, நான் தனியாக வந்து டி நகர் வீட்டில் இருக்கும்போது ஃபோனில் சொன்னாங்க, ராஜி நீ தனியாக இருக்கே, எந்த ஹெல்ப்பு வேணும்னாலும் எந்த டைமில் ஆனாலும் நைட் ஆனாலும் டே ஆனாலும் எனக்கு ஒரு ஃபோன் அடி, நான் உனக்கு இது பண்ணுறேன்.
அது மாதிரி ஓ அப்பா வா யார் சொல்லுவாங்க
நான் நினச்சேன் பெங்களூரில் இருக்காங்க எப்படின்னா, சென்னையில் இருக்கிற அவங்களுக்கு தெரிஞ்சவங்க இருக்கா உடனே ஹெல்ப்புக்கு ஆள் அனுப்புவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
தெரிஞ்ச நிறைய பேர்
நான் சொன்னேன், அக்கா ரொம்ப thanks அக்கா, நீங்கள் அந்த ஆறுதல் கொடுத்தீங்க எனக்கு, எப்போ வேணும்னா ஹெல்ப்பு கேளு நான் பண்ணுறேன்னு சொன்னீங்க, அது போதும் அக்கா, எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
டைம்லி ஹெல்ப்பு, Timely help.
பூமாலை ஒன்று பூவோ இரண்டு, ஆனாலும் ஒன்றை ஒன்று அறியாது என்று.
கல்யாணத்துக்கு போனால் கூட ராஜி வா கல்யாணத்துக்கு போகலாம், ஒரு ஃபங்க்ஷனுக்கு, இப்போ இந்த நடுவில் கலாட்டான்ற ஒரு ஃபங்க்ஷனுக்கு ராஜி வா, சும்மா வீட்டில் உட்காந்து என்ன பண்ணுவேன் வா அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க அந்த ஒரு கர்வமோ ஒரு ஸ்டைலோ நான் பெரிய ஆர்டிஸ்டனோ அந்த அகம்பாவமே இல்லை. ரொம்ப சாஃப்டாக ரொம்ப அழகாக பேசுவாங்க எல்லோரும் கூட. நீ பெரிய லெவலு சின்ன லெவலுன்னு பார்க்க மாட்டாங்க.
ஓ எல்லாம் ஈக்குவலாக பார்ப்பாங்க.
ஐயோ ஐயோ எல்லாரும் எல்லாரோட அன்பாக பேசுவாங்க. நம்ம நினைக்கிறத ஐயோ சரோஜா தேவனி அவங்க வந்து பழகிறது எல்லாரோட நல்லா பழகும், ரொம்ப எல்லாம் மனஸ்பூர்த்தியாக பேசுவாங்க.
ஆ எல்லாம் எளிமை, ரொம்ப எளிமை, சிம்பிள் சிம்பிள் அம்பிள்,
ஒருத்தரை பற்றி கமெண்ட் பண்ணுறதோ ஒருத்தரை பற்றி பேசுகிறதோ அதெல்லாம் பண்ண மாட்டாங்க.
நல்ல மனசு.
கரெக்டாக நான் வந்து எனக்கு நல்ல க்ளோஸாக என் மனசில் இருக்கிறதெல்லாம் அவங்கக்கிட்ட சொல்லுவேன். அவங்க அட்வைஸ் கொடுப்பாங்க, நீ இப்படி பண்ணு ராஜி, அப்படி பண்ணு ராஜி, இப்படி.
உங்களோட தோழி அப்படின்னா ஃப்ரெண்டு இங்க யாரு ரொம்ப போவீங்கம்மா அவங்க வீட்டுக்கு?
இருக்காங்க ராஜேஷ்.
அடுத்தது வந்து as a fan Sarojadevi அவர்களுடைய மகாரத்துக்கு நான் இப்போ பழத்தோட்டம் ஒரு படம் ஒன்று. இந்த பழத்தோட்டம் படத்தில் என்ன ஸ்பெஷல்னால் வந்து கண்ணதாசன் எழுதியிருப்பார், பேசுவது கிளியா இல்லை பெண்ணரசு மொழியான்னு. இது என்ன இன்சிடென்ட்னா, திருடாதே படம் சரோஜாதேவி ஆக்ட் பண்ணாங்க. அப்போ வந்து அவங்க பேசுகிற தமிழ் கொஞ்சம் வந்து ஒரு கொஞ்சம் மாதிரி இருந்தது. அப்புறம் டைரக்டர் நீலகண்டன் வந்து எம்ஜிஆர் வந்து, சார் இது மாதிரி தமிழ் கொஞ்சம் இதாக இருக்குது, என்ன பண்ணலான்னு, இதே ரொம்ப அழகாக இருக்குது, இதே பாருங்கள் அவங்க ஒரு ஸ்டைல் மாதிரி ஆகிடுனாரு. அந்த மாதிரி இந்த சரோஜாதேவி வந்து சாதாரணமாக பேசுகிறத விட இந்த மாதிரி தமிழ் தான் ஜனங்க லைக் பண்ணாங்க வந்து. இந்த என்ன பழத்தோட்டத்தின் ஒரு சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, கண்ணதாசன் எழுதினார், இந்த பேசுவது கிளியா இல்லை பெண்ணரிசி மொழியான்னு. உடனே சரோஜா பாடம் வந்து பாடுவது கவியா இல்லை பார்வையாளர் மகனா, தேரனுக்கு ஒருவா இல்லை செந்தமிழ் நிலவன் பாடுவாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, எம்ஜிஆர் ஒரு வள்ளல், அதையும் கண்ணதாசன் அந்த பாட்டில் வச்சுருப்பாரு. எம்ஜிஆர் வந்து கேரளா சேர்ந்தவர். ஸோ பாரிவள்ளல் மகனா தேரனுக்கு ஒருவான்னு பாருங்கள், இந்த மாதிரி காம்பினேஷன் பாருங்கள். அந்த காலத்தில் வந்து கண்ணதாசன் பாட்டு, விஸ்தாராமூர்த்தி மியூசிக்கு, எம்ஜிஆர் சரோஜாதேவி காம்பினேஷன் ரொம்ப இதாக எங்களை போலாரு. ரசிகர்கள் வந்து நிறைய படத்தை ஆக்ட் பண்ணிருக்காங்க. இருந்தாலும் வந்து அதெல்லாம் சொல்லிட்டா வந்து ஒரு நாள் போகாது. இப்போ எனக்கு பிடிச்ச அடுத்தது வந்து பாலும் பழமும். இந்த பாலும் பழமும் படத்தில் வந்து காதல் சிறகை வானில் இருந்து ஒரு பாட்டு பாடுவாங்க. இந்த பாட்டில் வந்து அர்த்தம் என்னென்னா, உங்களுக்கு வந்து கண்ணதாசன் அவர்கள் வந்து அவர் எழுதியிருக்காரு, நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணேன், ஆனால் அந்த காதல் கை கூடலை. நான் வந்து பெங்களூர் ஏர்போர்ட்டில் வந்து நான் லவ் பண்ண பொண்ணை பார்த்தேன், அவங்க ஹஸ்பண்டோடு இருந்தாங்க, நானும் பார்த்தேன் அவங்களும் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணதாசன் எழுதியிருக்காரு. அதில் அந்த சன்னதியில் நிம்மதி தேடும் அப்படின்னு ஒரு லைன் ஒன்று வரும். அது வந்து அவ்வளோ அழகாக இருக்கும் அந்த பாட்டு வந்து.
பிரிந்தவர் மீண்டும் சேர்ந்திடும் போது அழுதால் கொஞ்சம் நிம்மதி.
பேச மறந்து சிலையாயிருந்தால், பேச மறந்து சிலையாயிருந்தால், அதுதான் தெய்வத்தின் சந்நிதி, அதுதான் காதல் சந்நிதி. ஆ காதல் சிறகை காற்றினில் விரித்து வான வீதியில் பறக்கவா, கண்ணில் நிறைந்த கணவனின் மார்பில் கண்ணீர் கடலில் குளிக்கவா, கண்ணீர் கடலில் குளிக்கவா.
அடுத்தது வந்து பணமா பாசமா, KS Gopalakrishnan direction. இந்த படத்தில் வந்து மாறியது நெஞ்சம் மாற்றியவர் யாரோ பாட்டு ஒன்று, இந்த மாதிரி போயிடும் பாட்டு. திரையிசை திலகம் திரு கே பாலு அவர்கள் மியூசிக் பண்ணியிருக்காரு வந்து. இந்த பாட்டும் எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச பாட்டு.
நேற்று பார்த்த முகம் நேற்று பார்த்த விழி நேற்று கேட்ட மொழியாவும் காற்றில் ஆடி வரும் ஆற்று வெள்ளம் என மாற்றி மாற்றி அலை மோதும். அம்மம்மா அம்மா, இன்னும் பார்த்தால் இனியும் கேட்டால் என்ன சுகமோ. மாறியது நெஞ்சம் மாற்றியவர் யாரோ, காரிகையின் உள்ளம் காண வருவாரோ. மாறியது நெஞ்சம் மாற்றியவர் யாரோ. ஆடை தந்து தமிழ் வாடை தந்து மணமேடை வந்தவனை கண்டு ஆசை முந்தி வர நாணம் பிந்தி வர பேசி பார்க்கும் நினைவுண்டு. அம்மம்மா அம்மா, இந்த நேரம் அந்த நெஞ்சில் என்ன நினைவோ. மாறியது நெஞ்சம் மாற்றியவர் யாரோ, காரிகையின் உள்ளம் காண வருவாரோ. மாறியது நெஞ்சம் மாற்றியவர் யாரோ.
அடுத்த பாட்டு வந்து இருவர் உள்ளம். அதில் பாடுவாங்க, இதே வீணை தூங்கும் போது பாட முடியுமான்னு. இதுவும் ரொம்ப பிடிக்கும் எனக்கு வந்து.
உதடு சிரிக்கும் நேரம் உள்ளம் சிரிக்குமா, உருவம் போடும் வேஷம் உண்மையாகுமா. விளக்கை குடத்தில் வைத்தால் வெளிச்சம் தோன்றுமா, விளக்கை குடத்தில் வைத்தால் வெளிச்சம் தோன்றுமா. வீட்டு குயிலை கூட்டில் வைத்தால் பாட்டு பாடுமா, பாட்டு பாடுமா.
இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா? இரண்டு கண்கள் இரண்டு காட்சி காண முடியுமா? இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா?
இந்த பாட்டு வந்து என்னுடைய அருமை நண்பர் திரு சுந்தா அவர்கள் வந்து என்னுடைய வேண்டுகோளுக்கு இணங்க இந்த பாட்டெல்லாம் பாடுவார். என்னுடைய நன்றி, வணக்கம்.